உறவுகளுக்கு வணக்கம். இன்று ஆங்கில புத்தாண்டு, மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பேரனும் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் எழிலரசன் அவர்களின் மனைவியார் திருமதி சிந்து எழிலரசன் அவர்களுக்கு வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. இந்த களத்தை வந்து மிகவும் பலமான களமாக திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மிக மிக ஒரு முக்கியமான வாய்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. போற்றுதலுக்குரிய நம் அண்ணன் எப்படி சொல்றதுன்னா, பெரியார்கள் எப்படி பெரியார்கள் எல்லாம் நம்ம போற்றுறோம்னு சொல்றாரோ அந்த பெரியார்களுடைய பட்டியலில் ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தா வந்து மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறார். அதன் அடிப்படையில அண்ணன் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இந்த இந்த வாய்ப்பை மக்கள் கண்டிப்பா ஏத்துப்பாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். பரவலா பாத்தீங்கன்னா திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு கணிசமான ஒரு ஆதரவு நிலைப்பாடு என்றுமே உண்டு. கடந்த தேர்தலே பாத்தீங்கன்னா குறைந்தபட்சமாக ஒரு இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் கிட்ட நம்ம பெற்றிருந்தோம். அதே அடிப்படையில இப்போ பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது மிகவும் எளிதானதாக வரக்கூடிய சூழல் இருக்குது. அதற்கு கண்டிப்பா உறவுகள் எல்லாருமே களமாடணும், மக்கள்கிட்ட ஆதரவு நிலை பெறணும். அதன் அடிப்படையில நம்ம எல்லாரும் இந்த களத்துல பலமா நிக்கணும். இந்த வாய்ப்பை திருமதி சிந்து எழிலரசன் அவர்களுக்கு நம்ம இந்த வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியா திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து கொண்டு போய் சேர்க்கணும். உறவுகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு களத்துல பலமா நிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் களமாடணும். அந்த விஷயத்துல ஒவ்வொரு பூத் வாரியா நம்ம இந்த வேட்பாளரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணிகளை தொடங்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல வந்துட்டோம். இந்த மகிழ்ச்சியான நேரத்துல உண்மையாவே நான்கு மாத நான்கு மாதத்திற்கு முன்பே நம்மளுக்கு இந்த அறிவிப்பு வந்துவிட்டது. எப்படியும் மாநாடுலையும் வெளிப்படையா அண்ணன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர்கள்ல அறிவிப்பும் அதன் வெளிப்பாடும் அங்க இருக்கும். அதற்கு முன்னாடி நம்ம மக்கள் கிட்ட நம்மளுடைய வேட்பாளர் கொண்டு போய் சேர்க்கணும். உறவுகள் யார் இந்த சிந்து எழிலரசன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மிகவும் படித்த பட்டதாரி, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்க திராவிட கட்சிகள் மாதிரி வெறும் அரசியல்ல ஊறி போய் என்ன நடக்குது ஏது நடக்குது மக்கள் களத்துக்கே போகாத அப்படி ஒரு வேட்பாளர் நிறுத்துற இடத்துல அறிவு சார்ந்த ஒரு வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளரை நம்ம திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியில அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்காரு. அவங்கள நம்ம வெற்றி வேட்பாளராக சட்டமன்ற தொகுதியில கொண்டு போய் சேர்க்கணும். உறவுகள் இந்த வாய்ப்பை எப்படி எடுத்துக்கணும்னா, நம்மளுடைய சகோதரி, நம்ம நம்ம வீட்டு பெண், நம்மளுடைய வேட்பாளர்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எப்படி நாம் தமிழர் வேட்பாளர் நம்ம கொண்டாடுவோமோ அதே மாதிரி திருப்பெரும்புதூர் திருப்பெரும்புத்தூர் சட்டமன்ற தொகுதியிலையும் நாம இந்த வேட்பாளரை கொண்டாடி ஒரு வெற்றி வேட்பாளராக கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும். ஒவ்வொருவரும் அந்த களத்துல இந்த வேட்பாளரை கொண்டு போய் சேருங்க. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு நாம செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனா கூட இது நம்ம எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில ஒரு எப்படி சொல்றதுன்னா, தமிழர் என்றாலே வந்து இங்க புறக்கணிக்கும் இந்த திராவிட கட்சிகள் மத்தியில தமிழர்களுக்காக போராடின ஒரு குடும்பத்திலிருந்து எழிலரசன் அவர்களின் துணைவியார் துணைவியாரை நம்ம வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது உண்மையாவே மகிழ்ச்சிக்குரியது. எல்லோரும் கரம் கோர்த்து ஒன்றாய் நின்று இந்த களத்தை பலமாக்குவோம், வெற்றி நம்மதாக்குவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.